எந்த ஏரியா எந்த ஏரியா தானே?
ஆமாங்க சார்.
இங்கே தண்ணி எப்போ இப்படி தான் நிற்குமா?
எப்பவுமே வருஷம் வருஷம் இப்படிதான் சார் நிக்குது.
ம்.
ஒரு வருஷம் கூட நிம்மதியா வண்டி ஓட்டிட்டு போக முடியல.
கிட்ட போடா, இறங்கி போடா, கேட்காது. ம்.
இயர்லி இயர்லி இப்படிதான் நடக்குது.
ம்.
இதால ஒரு வண்டியே வீணா போயிருக்கு.
ம். நிறைய இது பண்ணியிருக்காங்க, ட்ரைனேஜ் சிஸ்டம் போட்டிருக்காங்க இந்த மாதிரி.
பண்ணியிருக்காங்க சார். ஆனா ஒண்ணுமே ஒர்க் ஆகலையே. எல்லாமே அப்படியே தானே இருக்கு. எங்க கிளியரா இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப இவ்ளோ நேரம் ஆச்சு. ஏதாவது பண்ணி எடுத்துக்கலாம்ல.
ம். ம்.
நாங்களாம் லேடிஸ் எப்படி ஓட்டு வர முடியும்?
ம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இங்கே இப்போ ஸ்டாலின் தொகுதியே இந்த மாதிரி இருக்கு, என்ன நினைக்கிறீங்க நீங்க? என்ன மாதிரியான கோரிக்கை வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
சொல்றதுக்கு இல்ல சார்.
ம்.
யார் வந்தாலும் அப்படிதான் பண்ணுவாங்க.
ம். ம்.
அது அந்த இடத்தோட விஷயம் அப்படி. நாங்க இந்த ஸ்டபன் ஆகிறது வந்து பீப்புள்ஸ் மட்டும்தான்.
ம்.
யாருக்கும் எந்த ஹெல்ப்பும் கிடைக்கிறது இல்ல.
ம்.
இப்போ இதை தண்ணி தள்ளி பார்த்துட்டே தான் போறாங்க. ஒரு மெம்பர்ஸை ஹெல்ப் பண்ண கூட யாரும் இல்லை.
ம்.
இந்த மாதிரி இருந்தா எப்படி ஒர்க் போயிட்டு வர முடியும்?
எவ்வளோ நாளாக இங்கே இப்படி நிற்குது தண்ணி?
இன்னைக்கு காலைல இருந்து ஃபுல் மழைக்கு சார். நேற்று ஓரளவுக்கு பெட்டரா இருந்துச்சு. இப்போ மார்னிங்ல இருந்து பெஞ்சதுனால இதே மாதிரி தான் இருக்கும்.
ம். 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 தண்ணி வந்து எடுப்பாங்களா இல்லை எப்பயும் இங்கே இப்படி தான் நிற்குமா?
இப்படிதான் நிக்கும். இதை விட அதிகமா நிக்கும். பட் ஆனா போ- போன வருஷத்தோட இந்த வருஷம் பெட்டர்னு சொல்லலாம்.
அப்படியா?
இது வந்து கொஞ்சம் பெட்டர் தான். ஆனா இந்த வருஷம் போ- வண்டியே முழுகிற அளவுக்குலாம் நாங்க இந்த வண்டியில போயிருக்கோம்.
ம்.
ஆனா இந்த வருஷம் கொஞ்சம் வண்டி முழுகல, அந்த காலோட நிக்குது, அவ்வளவுதான்.
ம். ஓகே.
பட் பனி எதுவும் யூஸ்லாம் இல்லை.
ஏரியா தான்.
இங்கே எப்பவுமே தண்ணி இந்த மாதிரி தான் நிற்குமா?
இல்ல, இந்த வாட்டி கொஞ்சம் நிறைய மழைனால அந்த மாதிரி அந்த தண்ணி நிக்குது.
ஒரு நாலாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க, தண்ணியே நிற்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு ஸ்டாலின். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, அது மழை வந்துட்டு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல இல்லையா?
ம்.
சைக்ளோன் இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணாதனால மேபி.
ஆனால் மேக்ஸிமம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டாலின் சொன்ன மாதிரியே இருக்க மாட்டாரு, நாங்கள் டிவிக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்றாங்க எங்கள் ஏரியா மக்கள்.
அந்த
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது அவங்கவங்களோட இஷ்டம், தெரியல மேபி.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யாருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்?
தெரியலையே. என்னோட சாய்ஸ் வந்துட்டு நியூ லீடர்ஸ்க்கு கொடுக்கணும் தான். So maybe.
இவ்வளவு தண்ணி கட்டி இருக்குது.
தண்ணி வந்து போகிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது போயிட்டுருக்குது. மழையும் விடுற மாதிரி தெரில. மழை வந்து புயலோட பேட்டர்ன் வந்து கொஞ்சம் தீவிரமாக இருக்குது. ஆனால் எந்த நேரம் மழை வரும், எந்த நேரம் மழை வராதுன்றது யாருக்குமே அது தெரிய மாட்டேங்குது. அது ரொம்ப கணிக்கிற இந்த புயலை கணிக்கிறது ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆனால் தண்ணி தேங்கிட்டு தான் இருக்குது. அது தண்ணி வந்து கொஞ்சம் மழை விட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து நார்மல் நிலைமைக்கு போயிட்டுருக்குது.
இது குறிப்பா
இல்லை, லாஸ்ட் டைம் சைக்ளோன் வந்தப்போ தண்ணி அவ்வளோ நிற்கல. இப்போ வந்து அன்எக்ஸ்பெக்டட் ரெயின் இது. ஸோ மேபி அவங்க ப்ரிப்பரேஷன் அவ்வளோவா பண்ணலன்னு நினைக்கிறேன்.
இல்ல, ஆனா ப்ரிகாஷன்ஸா நாங்க ரெடியா இருக்கோம்னு தான் சொல்லியிருக்காங்க எல்லா இடத்துலயும்.
அதான் சைக்ளோன் இது எக்ஸ்பெக்ட் பண்ணல இல்லையா? ஸோ மேபி கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தா அவங்க இந்த தண்ணியெல்லாம் எடுக்கிறதுக்கு அவங்க இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஃபோர் தௌசண்ட் க்ரோஸ் வந்து செலவு பண்ணியிருக்கோம் அண்டர் வாட்டர் ட்ரைனேஜ் டேங்கிங்காகன்னு சொன்னாங்க. ஆனா ஒரு ரூபா கூட யூஸ் ஆன மாதிரி தெரியல அப்படின்னு மக்கள் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, மேபி எனக்கும் அப்படிதான் தோணுது, தெரியல.
இல்ல, எப்படி பாக்குறீங்க?
ஏன் தண்ணி, ஆமாம், எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது.
ஏன்னா எல்லா வருஷமும் முடிஞ்சு
தண்ணி நிற்குது நிறைய. ஸோ ஆஃபீஸ் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
முதல்வர் தொகுதியே இப்படி இருந்துச்சுன்னா இப்ப மற்ற தொகுதியெல்லாம் கேள்விக்குரிய.
கரெக்ட் தான். ஸோ அதான் மேபி நியூ சான்சஸ் கொடுக்கணும் நம்ம அடுத்த எலெக்ஷனில்.
அது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சீமானுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
மேபி விஜய்.
சீமான்.
ரொம்ப முக்கியமான தொகுதி இவர் முதல்வர் தொகுதிங்கிறதுனால இன்னும் கவனம் அதிகமா செலுத்தியிருப்பாங்க.
இல்லை, மழைக்கு வந்து முதல்வர் தொகுதியெல்லாம் எதுவும் கிடையாது.
இல்ல மழைக்கு தெரியாது, முதல்வருக்கு தெரியும்ல நம்ம தொகுதி இந்த மாதிரி.
முதல்வருக்கு தெரியும், முதல்வர் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம இயற்கையை வந்து நம்ம மற்ற நம்ம மனுஷனை குறை சொல்கிறதும் இயற்கையை குறை சொல்கிறதும் ஒன்றா இருக்கும். அதனால் வந்து பணிகள் போயிட்டுருக்கு. ஆனால்
இல்லை, இயற்கை பேரிடரை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அதுக்கான இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்றதுன்னு இருக்காங்க. அதுக்கான வேலைகள்லாம் சரியா
இல்லை, அது வந்து நம்ம அது நான் என்ன சொல்கிறேன்னா, அது செலவு பண்ணுறாங்க, அதில் வந்து நம்ம இது கிடையாது. ஏன்னா நிறையா வேலை நடந்துகிட்ருக்கு, நடக்கலைன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த அரசியலாக பேசக்கூடாது எப்போவுமே. ஏன்னா என்னோடய ஃபேமிலியில் எனக்கு எவ்வளோ செலவினங்கள், எக்கனாமிக்கல் எவ்வளோ செலவு இருக்கான்றது எனக்கு தான் தெரியும். அதான் ஒரு அரசாங்கத்துக்கு தெரியும் அவங்களுக்கு எவ்வளோ செலவு பண்ணி என்ன பண்ணுறாங்க அவங்களுக்கு தான் தெரியும். நம்மளுக்கு எதுவும் வந்து
இப்போ உங்க வாழ்வாதாரம் இதனால பாதிக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு ரொட்டீன் ரெகுலராக போயிட்டுருக்கு, அது ஒன்றும் நத்திங் டு இஷ்யூ.
நன்றி.
தண்ணி இப்போது தெங் தேங்கியிருக்கு. அவங்க வந்து இப்போது அரசு வந்து இப்போது இப்போதைக்கு எடுத்துன்னு இருக்காங்க தண்ணி. இது பார்த்தீங்கன்னா
இது ஆனா முதல்வர் தொகுதியே இப்படி இருக்குது.
இல்லை இல்லை அப்படி இல்லை, நம்ம அப்படி சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக எல்லா இடமும் சில நேரத்தில் இருக்குது. முதல்வர் தொகுதி நம்ம சொல்லக்கூடாது. பெரும்பாலுமே எல்லா இடமும் அப்படி தான் இருக்குது. அவங்க ஒரு ஏரியாவை வந்து பார்த்துன்னு இருக்காரு.
ஆனா அதை பார்க்கும்போது நாலாயிரம் கோடி செலவு பண்றது மாதிரி தெரியுதுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் எம்ஏ கிராஜுவேட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி,
அது எல்லாமே இப்போதைக்கு லிக்யூர் பண்ணியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நன்றி.
சரி.